தமிழக அரசியலில் இன்று மிக முக்கியமான திருப்பம் அமைந்தது. முன்னாள் அமைச்சரும் அதிமுகவின் கொங்கு மண்டல வலுவான தலைவருமான கே ஏ செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தது தற்போது தமிழகத்தில் பரபரப்பாக பார்க்கப்பட்டு வருகிறது. சென்னை பனையூரில் உள்ள தவெக தலைமை அலுவலகத்தில் நடிகரும் கட்சித் தலைவருமான விஜய் நேரில் இருந்து செங்கோட்டையனையும் அவரது ஆதரவாளர்களையும் உற்சாகமாக வரவேற்றார். சட்டமன்ற உறுப்பினர் பதவியை துறந்த செங்கோட்டையன் இன்று முறையாக தவெக கொடியை ஏற்று உறுதிமொழி ஏற்றார். விழாவில் விஜய் செங்கோட்டையனுக்கு பொன்னாடை போர்த்தி கட்சி துண்டை அணிவித்து சிறப்பு செய்தார். அதேபோல் செங்கோட்டையனும் விஜய்க்கு பொன்னாடை போர்த்தி மலர் கொத்து கொடுத்து நன்றி தெரிவித்துக் கொண்டார். செங்கோட்டையனுடன் வந்த சத்யபாமா உள்ளிட்ட பல ஆதரவாளர்களுக்கும் விஜய் பொன்னாடை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தார். இணைப்பு நிகழ்வு முழுவதும் தவெக தொண்டர்களின் உற்சாக ஆரவாரத்துடன் நடைபெற்றது. இணைந்த சில நிமிடங்களிலேயே விஜய் செங்கோட்டையனுக்கு முக்கிய பொறுப்புகளை அறிவித்தார். கட்சியின் நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளராகவும் ஈரோடு, கோவை, திருப்பூர், நீலகிரி ஆகிய நான்கு மாவட்டங்களின் அமைப்பு செயலாளராகவும் செங்கோட்டையன் நியமிக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து தவெக தலைவர் விஜய் தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் பக்கத்தில் செங்கோட்டையனின் இணைப்பு வீடியோவை பதிவேற்றி ஐம்பது ஆண்டுகளாக ஒரே இயக்கத்தில் உழைத்த அனுபவசாலி செங்கோட்டையன் தவெகவுக்கு உறுதுணையாக இருப்பார் என்று விஜய் புகழாரம் சூட்டினார். தவெகவிற்கு உறுதுணையாக இருக்கும் அண்ணன் செங்கோட்டையனை வரவேற்கிறேன். அவரது அனுபவமும் ஈடுபாடும் நமது லட்சிய பயணத்தில் பெரும் பலமாக அமையும். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம் என்று கூறினார்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு இருபது வயசு இளைஞராக இருக்கும்போதே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நம்பி அவங்களுடைய மன்றத்தில் சேர்ந்தவர். அந்த சின்ன வயசுலேயே எம்எல்ஏ என்ற ஒரு பெரிய பொறுப்பை ஏற்றவர். அதுக்கப்புறம் அவருடைய அந்த பயணத்தில் அந்த இயக்கத்தின் இருபெரும் தலைவர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கைக்குரியவராக அரசியல் களத்தில் இருந்தவர். இப்படி ஐம்பது வருஷமாக ஒரே இயக்கத்தில் இருந்த அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இன்னைக்கு அவங்களுடைய அரசியல் அனுபவமும் அவங்களுடைய அந்த அரசியல் களப்பணியும் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு பெரிய உறுதுணையாக இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் இன்னைக்கு அவங்களுக்கும் அவங்களோட இணைந்து பணியாற்ற நம்மளோடு கைகோர்க்கும் அனைவருக்கும் மக்கள் பணியாற்ற வரவேற்கிறேன். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வெற்றி நிச்சயம்.